Hi guys, நாங்கள் இப்போ நார்வேலில் எக்ஸிபிஷன் போட்டிருக்காப்புல, அங்கே பார்க்க போகிறோம். நீங்களும் எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
போயிட்டு என்னன்னு அங்க போய் காட்டுறேன்.
அங்கே போய் சந்திப்போம். இப்போ பைக்கில் ரெண்டும் சேர்ந்து போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம். இது நார்வேலில் செட்டிகுளத்து பக்கத்தில் ஹிந்து காலேஜ்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அனாதம் தான். அங்கே தான் எக்ஸிபிஷன் போட்டிருக்காப்புங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க. ஓ
இதுதான் இந்து காலேஜ் ரோடு.
ஸ்டாப்.
இதுதான் அந்த எக்ஸிபிஷன் வந்திருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸு தான். டிக்கெட் எடுத்துட்டு வரோம். உள்ளே போயிட்டு வரமாட்டுக்கு வராதா?
ரன்னிங்கில் வராது. டிக்கெட் வந்து 90 ரூபான்னு என்ட்ரி ஃபீஸ் போட்டிருக்காங்க. ஆனால் வாங்கினது வந்து 70 ரூபா தான். எதுக்குண்டி எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில. வாங்க உள்ளே போவோம். இதான் லண்டன் பிரிட்ஜ்.
குகைக்குள்ளே நுழைந்து விட்டோம்.
இதான் லண்டன் பிரிட்ஜ்.
கேமரால மட்டும் அப்படி தெரியுது. கேமரால
அடுத்து போக்காய் காசு கொடுக்கணும்ல வருது. கேமராவுக்கு கேமராலாம் வச்சுருக்காங்க.
மேல விழுந்துரும் போல இருக்கு.
இரு. ரைட்.
என்ன ரொம்ப லெண்டாகவே போயிட்டுருக்கு. ஒரிஜினல் பாலத்தோட மிஞ்சிரும் போல இருக்கு இது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கூட்டங்கள் அந்த அளவுக்கு வரல. இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. வெளியே பார்க்கிங்கு, நம்ம வண்டி அங்கே ஒரு பார்க்கிங்கில் ஒரு ஓரமாக நிற்கிது. இப்போ அந்த பாலத்துலேருந்து அடுத்து வந்து உள்ள ஸ்டெப் உள்ள இறங்குறோம்.
படிக்கட்டுல இறங்கி போறோம்.
உள்ள உள்ளதை காணிக்கிறோம்.
யானையில இருக்கு.
உள்ள இனிமேல் வீடியோ காணிக்கிறோம். பேக் கேமரா காணிக்கிறோம். இருக்குல்ல, இதுதான் ஸ்டார்டிங்.
யானை தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கு.
லண்டன் பிரிட்ஜு.
ஒரிஜினல் மாதிரி.
மாடு தலையாட்டிட்டு இருக்காங்க. யானை தண்ணி குடிச்சு எங்கே அவ்வளோ
இல்ல தண்ணி
யானை தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு.
குடிக்கல, தண்ணி எடுத்துட்டு இருக்கு.
குளிக்க தண்ணி இங்கே ஒன்று தும்பிக்காடி ஆடிட்டு இருக்கு.
அதுவும் தண்ணி எடுத்துட்டு இருக்காரு.
தும்பாரி யானை ரெண்டுக்கு நடுவில் வரும் அதிரி குதிரை.
பரவாயில்ல, ஒரிஜினல் யானை மாதிரி இருக்கு. இதுதான் ஃபுல்லா
இது இங்கே அடுத்து ஈஃபில் டவர்.
போட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இது எக்ஸிபிஷனோட செல்ஃபி பாயிண்ட்டு. அடுத்து சின்ன பசங்களுக்கு கார் டிரைவிங்லாம் வச்சுருக்காங்க. சின்ன கார் டிரைவிங். இதாங்க நம்மளால் ஒரிஜினல் ஈஃபில் டவர் போக முடியல. இதுதான் நம்ம நார்வேலோட ஈஃபில் டவர்.
நைட் இன்னும் நல்லா இருக்கும். லைட்
ஆமாம், லைட்லாம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம வெளியே முன்னாடி வந்தால் நாங்கள் ஈவினிங் ஒரு இடம் வரைக்கும் போக வேண்டியிருக்கு நைட்டு. அதனால கொஞ்சம் நேரத்தை வந்துட்டோம்.
பார்க்கலாம்ல போற வந்து திருப்பி இந்த பக்கம் வர முடியாது.
எப்போ
ஒரு 6 மணி
இங்கேயா விட மாட்டாங்க.
6 மணி வரைக்கும் தான் இருக்கும் லைட்.
பார்ப்போம். Eiffel tower, London bridge, Howrah bridge. இது செல்ஃபி பாயிண்ட்லாம் முடிஞ்சு ஈஃபில் டவர்லாம் முடிஞ்சு பசங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க, சின்ன பசங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து கடைக்கு.
நம்ம கட வீதி கலகலக்கும்.
இது என்டர்டைன்மெண்ட் பிளேஸ். காட்டு கடைகள். டைம் ஆகாட்டனால ஒரு ஆளையும் காணல. கொஞ்சம் டைம் ஆகும். வெறிச்சோடி போய்
இல்லை, நைட் ஆனால் தான் நிறைய பேர் வருவாங்க, கூட்டமாக இருக்கும்.
7 மணிக்கு மேலே பொருட்காட்சி நல்லாயிருக்கும்.
சும்மா எப்பவுமே இருக்கு.
வீடியோ மறைக்க தலைவலி ஏற்கனவே இருக்க பிஞ்சு போச்சு இல்லை, வீட்டில் ருத்ரா எடுத்து கடிச்சு போச்சு.
இப்போ காது இல்லாம மட்டும் தனியா வச்சு
ஷாப்பு உள்ளால இறக்கி விட்டுருக்கோம். திங்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த வளையலெல்லாம் நல்லா இருக்குல்ல? பெருசு இல்லையோ?
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தானே,
இந்த மாடல்ல போட்டு
அதெல்லாம் பெருசு இருக்குது. அது சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம இருக்குது.
நான் சின்ன
நெக்ஸ்ட்டு ஷாப்பில்
நம்ம கட வீதி கலகலக்கும்.
அடுத்து வந்து பஞ்சு மிட்டாய், ஐஸ் கோலா.
பஞ்சு மிட்டாய் இன்னும் ஓப்பனே பண்ணாது.
ஆமாம், ஓப்பனே ஆகலை. ஐஸ் கோலா அதுவும் சும்மா தான் கிடக்கு, இன்னும் ஓப்பன் ஆகலை. பேக்கு கடைகள். அடுத்து மொபைல் பவுச் கடை நிற்கிறான். மொபைல் பவுச் பார்க்க போயிருக்கான்.
இந்த மாதிரி மாடல்லாம் நிறைய இருக்கு. நமக்கு அந்த மாடல்
நம்ம மொபைல் மாடல்ஸ் அதிகமாக இருக்காது. நெக்ஸ்ட்டு பெட் ஷாப் இருக்குது.
கலர் கோழி குஞ்சு இருக்குல்ல,
அதில் கலர் கோழி குஞ்செல்லாம் வளர்ந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. லவ் பேர்ட்ஸு.
பட்டிய கோழி
ஏய் வாத்து
வாத்தாது
வாத்து,
பட்டி
அது பொம்மேரின். இங்கே கிளி இருக்குது. 90s chocolate இதெல்லாம் கிடைக்கவே செய்யாது. நெக்ஸ்ட் ஃபைனல் ஆட்டு ராட்டிங் ஸ்பேஸ்.
இந்த இடம் ராட்டு நிறைய இருக்குது. இப்போ இடம்லாம் ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒரு ராட்டுங்க என் பாப்பா வரமாட்டான். அடுத்து ஐஸ்கிரீம் பார்லர், ஊட்டி அப்பளம், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அந்த மாதிரி உள்ளது. இது வரைக்கும் ஒரு இடத்துலையும் நாங்கள் இது வரைக்கும் இவ்வளோ ஃப்ரீயாக வந்து நின்று பார்த்ததே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃப்ரீயாக வந்து நிற்கிறோம். ஐஸ்கிரீம் வாங்கணும்னு கேட்டால் வாங்கிட்டு வருவோம்.
எங்கே போனாலும் ஐஸ்கிரீமை மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது. அதனால ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். இன்னைக்கும் ஃபீவர் வேறு. என்ன ஃப்ளேவர் இருக்கு? ஸ்ட்ராபெரி.
என்ன நீங்கள் லேட் ஆகிட்டோம்? ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ ஐஸ்கிரீம் காலியானானே அடுத்து வந்து நேராக டெல்லி அப்பளம் வாங்க போகிறோம். ஐஸ்கிரீம் 30 ரூபா தான் கோனைக்கு. டெல்லி அப்பளம் எப்படி இருந்தாலும் ஒரு 70 ரூபா சொல்லுவாங்க. இல்லையா, கழிஞ்ச தடவையே 70 ரூபா சொன்னதுனால இப்போ ஒரு 80 ரூபா சொல்லுவாங்க. வாங்க டெல்லி அப்பளம் வாங்கும்போது பார்ப்போம். வாங்க அப்பளம் சாப்பிடுவோம்.
உனக்கு இந்த ஐஸ்கிரீம்
பாருங்க, ஐஸ்கிரீம் கோன் நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். அதனால அப்பளம் தர மாட்டான், நான் புடுங்கிங்க. வாங்க சாப்பிடுவோம். இப்போ தான் ஒவ்வொரு ராட்டாக செக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்துலேயுமே இப்போ ஆளுகள் இனி ஏற ஆரம்பிக்கலை. ஏன்னா இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ராட்டெல்லாம் ஆன் பண்ணி ஆளெல்லாம் கூட்டு போகலாமான்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. செக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. பாப்பாவுக்கு சிம்பிளான ராட்டு இதுதான் நினைக்கிறேன். அதில் கூட்டு போயிடலாமான்னு பார்க்குறேன். ஜெயின்வில் ஆள் ஏற்றி ரெடியாக இருக்குது சுற்றுறதுக்கு.
பாத்தியா? 50 ரூபாய் பரவாயில்ல.
லைட்டிங் எஃபெக்ட்ஸோட ஈஃபில் டவர். அம்மா இதுக்கு மேலே ஹைட்டு சரியா முடியல.
பேக்ல.
இப்போ தான் கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் உள்ளே போயிட்டு கடைசியாக அந்த லைட்டிங் எஃபெக்ட்ஸ் எடுக்கேண்டி நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம்.
நைட்டு தான் சூப்பராக இருக்கும்.
நைட்டு தான் பார்க்க பார்க்க நல்லாயிருக்கும். ஃபைனலாக பொருட்காட்சி முடிச்சு
கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
இப்போ வெளியே கிளம்புறோம்.
வீட்டுக்கு போயிட்டு
ஒரு வழியாக வீடியோ பொருட்காட்சி முடிஞ்சு வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டனையும் அடிச்சிருங்க. பாய், சந்திப்போம்.
நெக்ஸ்ட் வீடியோ. பாய்.